அஸ்ஸலாமு அலைக்கும். லஞ்சுக்கு வந்து நான் வெஜிடபிள் பிரியாணி தான் சமைச்சிருந்தேன். பெருநாள் முடிஞ்சதுலேருந்து நான்வெஜ்ஜை பார்த்தாவே முகத்தில் அடித்த மாதிரி இருக்குது. சரி, இன்றைக்கி மதியத்துக்கு ஃபுல்லாக வெஜ் தான் செய்யணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன். அதனால வெஜிடபிள் பிரியாணியுமே நான் ரெடி பண்ணியிருந்தேன். எப்படி சமைச்சேங்கிறத பார்க்கலாம் வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். கேரட்டை வந்து பொடுசாக கட் பண்ணி எடுத்திருக்கேன், பீன்ஸை பொடுசாக கட் பண்ணி எடுத்திருக்கேன், தக்காளி, அதுக்கப்புறம் வந்து வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்திருக்கேன், உருளைக்கிழங்குமே பொடுசாக கட் பண்ணி எடுத்திருக்கேன், கூடவே பச்சை பட்டாணி ஊற வச்சு எடுத்திருக்கேன். இதில் வந்து ஸ்பைசஸ் வந்து அஞ்சு கிராம்பு எடுத்திருக்கேன், ரெண்டு ஏலக்காய், ஒரு அன்னாசி பூ, ஒரு பெரிய துண்டு பட்டை, அப்புறம் ஒரு துண்டு ஜாதி பத்திரி எடுத்திருக்கேன். இது கூடவே வந்து சிக்கன் ஸ்டாக்குமே ஒரு பீஸ் எடுத்திருக்கேன். தயிர் வந்து ஒரு கப் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான மசாலாவும் என்னன்னு பார்த்துடலாம். அரை ஸ்பூன் மிளகாய் தூள் எடுத்திருக்கேன், அரை ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்திருக்கேன். இது கூடவே வந்து கால் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள் சேர்த்திருக்கேன். இது கூடவே வந்து அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள் சேர்த்திருக்கேன். கால் ஸ்பூன்ல கால் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்திருக்கேன். அதுக்கப்புறம் கால் ஸ்பூன்ல கால் ஸ்பூன் அளவுக்கு பட்டை கிராம்பு ஏலக்காய் பொடி பண்ண தூள் சேர்த்திருக்கேன். அது கூடவே வந்து ஜாதிக்காய் எடுத்திருக்கேன். ஜாதிக்காய் ஒரு காவை உடைச்சா பத்து துண்டு ஆக்கணும் அப்படின்னா அதுல ஒரு துண்டு அளவுக்கு இந்த பில்லில சீவி எடுத்துக்கலாம். சீவுனா தூள் மாதிரி கொட்டும். இந்த ஜாதிக்காய் வந்து நல்ல ஃபிளேவர் கொடுக்கும். கண்டிப்பா ஸ்கிப் பண்ணாம சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி துருவிட்டா அதுல பவுடரா கலந்துரும். இதுதான் இந்த பிரியாணிக்கு தேவையான மசாலா. ஒரு கடாய் எடுத்திருக்கேன். அந்த கடாயில் வந்து ஒரு பெரிய குழிக்கரண்டி அளவுக்கு கோல்டு வின்னர் ஆயில் எடுத்திருக்கேன். அது கூடவே வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் எடுத்திருக்கேன். நெய் எண்ணெய் ரெண்டுமே சூடு வந்ததும் எடுத்து வச்சிருக்க ஸ்பைசஸ் சேர்த்துடலாம். அதுக்கப்புறம் வந்து பச்சை மிளகாவையுமே இது கூடவே சேர்த்துடலாம். நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு மூணு பெரிய வெங்காயத்தை நான் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சிருக்கேன். அந்த வெங்காயத்தையுமே இது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இந்த வெங்காயத்துக்கு மட்டும் தேவையான உப்புத்தூள், அதாவது அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடலாம். அடுப்பு சிம்மில் வச்சுட்டு நல்லா ப்ரௌன் கலராக ஆகி வர வரைக்கும் வதக்கிக்கலாம். இந்த அளவுக்கு வதங்கி வந்ததுக்கப்புறம் அஞ்சு முழு முந்திரி பருப்பை ரெண்டாக உடச்சி எடுத்திருக்கேன். அதையுமே இது கூட சேர்த்துட்டு ஒரு வாட்டி கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டதுக்கு அப்புறம் பொடுசா மூணு தக்காளியை கட் பண்ணி வச்சிருக்கேன். தக்காளி வந்து நல்லா இந்த வெஜிடபிள் பிரியாணிக்கு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். கண்டிப்பாக வந்து மூணு தக்காளி சேர்த்துக்கோங்க. இதையுமே சேர்த்துட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு மூணு நிமிஷம் நல்லா தக்காளி மசிஞ்சு வதங்கி வர அளவுக்கு வெயிட் பண்ணலாம். இந்த அளவுக்கு வந்து நல்லா மசிஞ்சு வந்ததுக்கு பிறகு ஒரு கேரட்டை பொடுசா கட் பண்ணி வச்சிருக்கேன். எட்டு பீன்ஸை வந்து பொடுசா கட் பண்ணி வச்சிருக்கேன். இதையுமே இது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு பச்சை பட்டாணி வந்து நான் தண்ணியில ஊற வச்சு வச்சிருக்கேன், கையால ஒரு புடி அளவுக்கு. அதையுமே இது கூட சேர்த்துடலாம். ஒரு உருளைக்கிழங்கு பொடுசா கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையுமே இது கூட சேர்த்துடலாம். காலிஃபிளவர் இருந்தா கூட சேர்த்துக்கலாம், நான் இன்னைக்கு அதை சேர்க்கல. ஒரு ஸ்பூன் அளவுக்கு இந்த பிரியாணிக்கு தேவையான உப்பு தூளியுமே இது கூட சேர்த்துட்டேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். காய்கறி எல்லாம் வேக வச்சு சேர்க்கக்கூடாது, இந்த மாதிரி பச்சையாக தான் சேர்த்துக்கணும். இப்போ இது கூடவே வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு சேர்த்துருக்கேன். எடுத்து வச்சிருக்க மசாலா பொருட்களையுமே இது கூட சேர்த்துட்டேன். நான் வந்து மோர் வந்து ஒரு கப் அளவுக்கு சேர்த்துருக்கேன். நீங்கள் கட்டி தயிராக எடுத்தீங்க அப்படின்னா அரை கப் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு எடுத்து வச்சிருக்க சிக்கன் ஸ்டாக்குமே இதில் வந்து கையால் உதிர்த்து விட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா கரைஞ்சிடும். இது கண்டிப்பாக சேர்க்கணுமா அப்படின்னா அது உங்கள் விருப்பம். தேவையில்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. சேர்த்தா நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். சேர்க்காட்டியும் ஒரு பெரிய வித்தியாசம் தெரியாது. உங்கள் விருப்பம், சேர்க்கணும்னா சேர்த்துக்கோங்க, வேணாம்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ மூடி வச்சுட்டு ஒரு எட்டு நிமிஷம் நான் வந்து சிம்மில் வச்சு எடுத்திருக்கேன். இந்த எட்டு நிமிஷத்துல நான் நாலு தடவை கிண்டி விட்டுட்டு இருக்கேன். கிண்டி விடாம இருந்தீங்கன்னா அடி பிடிச்சிரும். ஒரு எலுமிச்சை பழத்தோட சாருமே இது கூட சேர்த்திருக்கேன். அதுக்கப்புறம் மல்லி புதினா கொஞ்சமா சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இது வந்து ஒரு கப் அரிசிக்கு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி, அதாவது நான் இன்னைக்கு மெஷர்மெண்ட் கப்பில் ரெண்டு கப் அளவுக்கு அரிசி எடுத்திருக்கேன், நாலு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்திருக்கேன். இப்போ எல்லாத்தையும் ஒன்றா கலந்து விட்டுட்டு உப்பு புளிப்பு காரம் சரியா இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. நான் இப்போ நான் சேர்த்திருக்க உப்பு புளிப்பு காரம் ரொம்ப சரியா இருந்துச்சு. நான் அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே அரிசியை கழுவி ஊற வச்சுட்டேன். வடிச்சிட்டு அந்த அரிசி அது கூட சேர்த்திருக்கேன். சேர்த்துட்டு ஒரு வாட்டி கலந்து விட்டுக்கலாம். அடுப்பு வந்து மீடியமாக வச்சுக்கோங்க, ஹைலையும் வைக்காதீங்க, லோலையும் வைக்காதீங்க, மீடியமாக வச்சுக்கோங்க. நல்லா கொதிச்சு தண்ணி வந்து முக்கால்வாசி அளவுக்கு வத்தி வரணும். பாருங்க, இந்த அளவுக்கு வத்தி வந்ததுக்கு பிறகு அடுப்பை ஃபுல்லாக சிம்மில் வச்சுட்டு தம் போட்டுற வேண்டியதான். நான் தோசைக்கல் எதுவுமே வைக்க மாட்டேன். இந்த பதம் வந்தோடனே அடுப்பை நல்லா ஃபுல்லாக சிம்மில் வச்சுட்டு நான் தம் போட்டுருவேன். எனக்கு அடியெல்லாம் பிடிக்காது. இப்போ இது மேலே வந்து மல்லி புதினா கொஞ்சமாக தூவிட்டு நான் வந்து கொஞ்சமாக வந்து ஒரு பத்து எதழ் அளவுக்கு குங்குமப்பூ எடுத்து பாலில் கரைச்சி வச்சிருக்கேன். அதை இதோட சேர்த்துட்டு இதுக்கு மேலே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். குங்குமப்பூ சேர்க்கறது வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னா விட்டுருங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு ஓரிகனோ வந்து சேர்த்துருக்கேன். இது வேணாண்டா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. சேர்த்தா நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும். இப்போ மூடி வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் தம் பண்ணி எடுத்துக்கலாம். பத்து நிமிஷம் கழிச்சு இப்போ ஓப்பன் பண்ற பாருங்க, எந்த அளவுக்கு நல்லா தம்மாகி வந்திருக்குன்னு பாருங்க. இப்போ வந்து ரைஸை வந்து பெரட்டி விட்டுக்கணும். நான் அந்த பத்து நிமிஷத்துல இடையில நான் பெரட்டி விடவே இல்லை, இப்போதான் பெரட்டி விடுறேன். நல்லா ஒத்தாப்புல பெரட்டி விட்டுக்கலாம். நடுப்புற அந்த குங்குமப்பூ சேர்த்த கலருமே நடுவு பகுதியில் நிற்கிது. இப்போ எல்லாத்தையும் ஒன்றா கலந்து விட்டுட்டோம்னா கலர் ஒன்றா சேர்ந்து வந்துடும். உங்ககிட்ட குங்குமப்பூ இல்லை, அப்படி சேர்க்க விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் ஃபுட் கலரில் எல்லோ கலர் கொஞ்சமாக ஒரு சிட்டிகை அளவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துக்கிட்டிங்கன்னா அந்த பிரியாணியோட கலர் சரியான அளவுக்கு வரும். அல்ஹம்துலில்லாஹ், வெஜிடபிள் பிரியாணியுமே ரொம்ப சூப்பராக சிறப்பாக அமைஞ்சு வந்திருக்குது. ஒரு ரிச்சான ஒரு சூப்பரான ஒரு வெஜிடபிள் பிரியாணி சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ரைஸை பாருங்கள், உதிரி உதிரியாக இருக்குது. அதே சமயம் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஊற வச்சு அரிசி சேர்த்துருக்கிறதுனால சாப்பாடு ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அதே சமயம் குழஞ்சி இல்லாமல் ஒன்னோட ஒன்று அரிசி ஒட்டாமல் உதிரி உதிரியாக இருக்குது பாருங்க. காய்கறியை பச்சை எண்ணெயில் வதக்கிட்டு அரிசியோட சேர்த்து வேக வைக்கும் போது அந்த காய்கறி வெந்திருக்க பதம் வந்து ரொம்ப சரியாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும்.